அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமெண்ட்ஸில் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, கோழி வளர்க்குறதெல்லாம் கரெக்டாக சொல்லி கொடுத்தீங்க, எப்படி விற்பனை செய்கிறதுன்னு சொல்லி கொடுக்கலையே, அதை பற்றி சொல்லி கொடுங்க அப்படின்றாங்க. உண்மையிலே வந்து இது எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா நாங்களாம் நிஜமாகவே கோழி வளர்க்குறது தெரிஞ்சாலே அக்கம் பக்கத்தில் சிட்டியிலேருந்து எல்லாருமே வந்து வீட்டுக்கே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இது நிறைய பதிவுகளில் நான் கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வளர்க்குறத பற்றி மட்டும் தானே சொல்லி கொடுத்தீங்க, விற்பனை பண்ணுற வழிமுறையெல்லாம் சொல்லி கொடுக்கலையே அப்படின்றாங்க. அது வந்து லேடிஸ் விற்கிறதுனா கூட ஓரளவுக்கு கஷ்டம் இருக்கும். ஆனால் ஜென்ஸ் விற்கிறதுங்கிறது வந்து கஷ்டமே இருக்காது. ஏன்னா கோழிகள் வந்து வளர்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அக்கம் பக்கத்தில் இருக்கிற கிர சிட்டியில் வந்து சந்தைகள் போடுவாங்க. சந்தைகளில் நம்ம எடுத்துகிட்டு போய் விற்கலாம். இப்போ நிறைய ஊர் சந்தைகளில் பார்த்திங்கன்னா வீட்டில் வளர்க்குறவங்க பேர் பேராக கொண்டு வந்து வச்சு அழகாக விற்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து விற்றுட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு கறிக்கடையிலலாம் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டிலே வந்து கறிக்கடை ஓப்பன் பண்ணி கட் பண்ணியே கொடுக்குறாங்க. ஏன்னா ஜென்ஸாக இருக்கிற பட்சத்தில் அவங்களோட விற்பனை வழிமுறைகள் ரொம்ப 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 ஈஸியானது. லேடிஸ் தான் வந்து கணவர்கிட்ட கேட்கணும், வீட்டில் வீட்டு வேலைகள் நிறையா இருக்கும். ஆனால் ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் ஈஸியான மெத்தட், அவங்க ஈஸியாக விற்கலாம். விற்பனை வழிமுறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமே கிடையாது. நாட்டுக்கோழியில் வந்து வளர்க்குறதே ரொம்ப ஈஸியாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பண்ணும்பொழுது விற்பனை பண்ணுறது இன்னுமே ஈஸி தான். ஆனால் அது ஒரு கொஷினாக கேட்குறாங்க. நிஜமாகவே வந்து இதை பதிவிடலாமா வேண்டாமான்னு தான் இவ்வளோ நாளாக இருந்தேன். சரி ஓகே, நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க, நம்ம கண்டிப்பாக பதிவிட்டுடுவோம் அப்படின்னு சொல்லி தான் பதிவிட்டிருக்கேன். நான் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து கோழிகள் எல்லாத்தையுமே கொடுத்துடலாம், கோழியே வேண்டாம் அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன் மைண்டில் நான் மாறிட்டு இருந்தேன். ஏன்னா விற்பனை செய்ய முடியாமல் இல்லை, கண்டிப்பாக விற்கிறது வந்து ரொம்ப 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 ஈஸியான மெத்தடு. ஆனால் வந்து என்னால் உற்பத்தி பண்ண முடியல. என்ன காரணம் அப்படின்னா, கொஞ்சம் மெனக்கிட்டு நிறைய வேலைகள் இருக்குது. இன்குபேட்டரில் கோழியை வைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து இருபத்தி ஒரு நாள் வரைக்கும் நம்மளோட கண்காணிப்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து வளர்ந்துட்டாங்க, இந்த சைஸில் இருந்தாலே வெளிமேச்சலில் விடும்பொழுது கீரி பிள்ளைகள் வந்து நிறைய வருது. முன்னாடிலாம் வந்து பருந்து மேலேருந்து வரும், பருந்து மாதிரியே இன்னொன்று, இங்கெல்லாம் பருந்துன்னு தான் சொல்கிறாங்க அந்த பறவையை. அது வந்ததுன்னா கோழி குஞ்சுகளை வந்து ஈஸியாக கால்களில் அப்படியே கொத்தி எடுத்துக்கிட்டு கிளம்பிடுது. இப்போ என்ன பண்ணுதுன்னா கீரி புள்ள வந்து நாலு அஞ்சு கூட்ட கூட்டமாக வருது. வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா வந்து அப்படியே இவ்வளோ பெருசு இருக்கிற கோழிகளை கூட ஈஸியாக பிடிச்சிடுது. ஒரு டூ டைம் அந்த மாதிரி பிடிச்சிருச்சு. நானும் என்னோடய கணவரும் வீட்டில் இருந்ததுனால, என்னோடய குட்டீஸ்லாம் லீவ் அப்போ எல்லாருமே வீட்டில் இருந்ததுனால ஓடி விரட்டி விட்டு அதுக்கப்புறமா பிடிச்சிட்டு வந்தோம். நம்ம வந்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற செடி செட்டெல்லாம் வந்து சும்மா தட்டினா கூட அந்த சத்தத்தில் விட்டுட்டு ஓடிடுது. ஆனால் நம்ம ஆள் வீட்டில் இருக்கணும். சப்போஸ் நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவங்களை எல்லாரையுமே நம்ம காப்பாற்றுறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. இதுக்காகவே வந்து கூண்டுலேயே வச்சுருந்துட்டேன். ஒரு அஞ்சு மாதமாக கூண்டில் வச்சுருந்துட்டேன். இந்த பெட்டைக்கோழியில் ஒரு பெட்டைக்கோழி வந்து நெல்லிக்காய் சைஸில் முட்டையிட்டு வச்சுருக்கு.
ஏன்னா இயற்கையாகவே கோழிகள் உடம்புல வந்து முட்டையிடுற அந்த இது இருக்குது, சரிங்களா? அது வந்து முட்டையிட்டு வச்சுருக்கு. அந்த அளவுக்கு நம்ம கூண்டிலே வச்சுருந்தோம். ஏன்னா கீரி பிள்ளைகளுக்கு பயந்துக்கிட்டு இப்போ திறந்து விட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் போல் ஆயிருக்கு. நீங்களே பார்க்கலாம், அவங்க மேலெல்லாம் புது புது முடி வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு மெயின் காரணம் வந்து கீரிப்புள்ளை தொந்தரவுனால தான் நான் சரின்னு மூடி வச்சுருந்தது. இந்த மாதிரி எங்கள் ஏரியாவை சுற்றி முள் செடிகளும் புதர்களும் இருக்கிறதுனால எங்களால் வந்து வெளிமேய்ச்சலை விடுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி சேல் பண்ண முடியாமல் இல்லை, தினமுமே வந்து கேட்டுகிட்டே தான் இருக்காங்க, கோழிகள் ஏன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்மகிட்ட இருக்கிற கோழிகள் வந்து கொஞ்சம் குறைஞ்சி போச்சு, அந்தளவு கோழிகள் இல்லை, சரிங்களா? முட்டை கூடமே வந்து இப்போ ஜாஸ்தி முட்டைகளும் இல்லை. ஒரு பேட்ச் முட்டை இடுறாங்க அப்படின்னா உடனே அவங்க ஒரு நாலஞ்சு பேர் ஒன்றா உட்காந்துக்கிறாங்க. இங்கே பாருங்கள், பாருங்கள், நாலஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி கொடுக்க முடியும்? உற்பத்தி பண்ணுறதே கஷ்டம். அந்த உற்பத்தியே நம்ம வந்து ஈஸியாக பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ இருக்கிற காலகட்டங்கள் இருக்குது. ஆனால் சேல் பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறீங்க. அப்படி கிடையவே கிடையாது. எங்கள் ஊர்லலாம் வந்து கோழிகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் கறிக்கடையில் வந்து பாதி விலைக்கு எடுத்தால் கூட டைரெக்டாக வரவங்கக்கிட்ட நம்ம ஃபுல் விலைக்கே கொடுக்கலாம். அது எல்லாமே நிறைய லாங் வீடியோ நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஐ மீன் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோஸ் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி நிறையா உற்பத்தி பண்ணிட்டோம் அப்படின்னா சேல் பண்ணுறது பிரச்சனையாகவே எங்களுக்கெல்லாம் தெரியல. நிறைய பேர் வந்து பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் கோழி வளர்த்து விற்பனைக்கு கஷ்டப்பட்டீங்களா அப்படிங்கிறத வந்து மறக்காத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க இல்லைங்களா, விற்பனை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி, அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோழிகள் பற்றின அப்டேட் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.